வணக்கம். நரைமுடியை கருப்பாக்குவது எப்படி? பொதுவாக நரைமுடி என்பது முப்பது வயதிற்கு மேல் ஆரம்பிக்கும். ஆனால் இன்று நிலைமை முற்றிலும் மாறிவிட்டது. சிறு வயதிலேயே பலருக்கும் தலைமுடி நரைத்து விடுகிறது. நாம் உபயோகிக்கும் ரசாயனம் நிறைந்த ஷாம்பு, கலரிங், நீர், மன அழுத்தம் போன்றவை இதற்கு முக்கிய காரணமாகும். நரைமுடி வந்த பின்பு தலைமுடியை கருமையாக்க சில வழிமுறைகள் இருக்கின்றது. அதன்படி இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கும் குறிப்புகளை முறையாக பயன்படுத்தினால் நாளடைவில் நரைமுடி கருமையாக மாறும். தொடர்ந்து உபயோகிக்கும் போது முடி மேலும் நரைப்படுவதை தடுக்க முடியும். அவுரி, அதனுடன் மருதாணி. அவுரி பொடி என்பது நாட்டு மருந்து கடைகளில் பரவலாக கிடைக்கும். இந்த பொடி இயற்கையாக கருமை நிறத்தை தரும். இதனை முடிக்கு ஏற்ற அளவில் எடுத்து சம அளவு மருதாணி பொடி அல்லது மருதாணி இலையுடன் அரைத்து தலையில் தடவ வேண்டும். பின் அரை மணி நேரம் கழித்து குளித்தால் முடி கருமை நிறத்தில் மாறும். தேயிலை மாஸ்க்கு. தேயிலையை அதாவது தேயிலை பொடியை வெதுவெதுப்பான நீரில் ஊற வைத்து அரை மணி நேரம் கழித்து அதனை அரைத்து அதில் எலுமிச்சை சாறு கலந்து கொண்டு அதனை தலையில் தடவி அரை மணி நேரம் ஊற வைத்த பின் குளித்தால் நரைமுடி கருமையாக மாறும். பிராமி அதனுடன் கருவேப்பிலை. ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு டீஸ்பூன் நெல்லிக்காய் பொடி மற்றும் ரெண்டு டீ டீஸ்பூன் பிராமி பொடி ஆகியவற்றை கலந்து அரைத்து கொள்ள வேண்டும். இந்த கலவையை உங்கள் வேர்க்கால்களில் படும்படி நன்கு தலையில் தடவ வேண்டும். ஒரு மணி நேரம் கழித்து தலைக்கு சிகைக்காய் உபயோகித்து குளிக்கவும். வாரம் இரண்டு முறை செய்வது நல்ல பயனை அளிக்கும். தேங்காய் எண்ணெய் அதனுடன் எலும்பிச்சை சாறு. தேங்காய் எண்ணெயில் எலும்பிச்சை சாறு கலந்து தலையில் தடவுங்கள். இது தலையில் ரசாயன விளைவுகளை ஏற்படுத்தி முடியை கருமையாக்கும். வாரம் இருமுறை செய்தால் கூந்தல் கருமை நிறத்தில் கட்டாயம் மாறும். நெல்லிக்காய் எண்ணெய். இரும்பு வாணலியில் ஒரு கப் நெல்லிக்காய் பொடியை வறுக்க வேண்டும். அது சாம்பலாகும் வரை வறுத்து அதில் ஐநூறு மில்லி தேங்காய் எண்ணெயை விடவும். அடுப்பை குறைந்த தீயிலேயே வைத்திருங்கள். இருபது நிமிடங்கள் கழித்து அடுப்பை அணைக்கவும். இந்த எண்ணெயை குளிர வைத்து ஒரு நாள் முழுவதும் அப்படியே வைத்திருங்கள். பின்னர் அதனை வடிகட்டி அந்த எண்ணெயை வாரம் ஒரு முறை தலையில் தேய்த்து மசாஜ் செய்து குளித்தால் நரைமுடி நாளடைவில் கருமையாகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.